இந்தியர்கள் இப்போது 62 நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்கலாம். சமீபத்திய ஹென்லி பாஸ்போர்ட் குறியீட்டின்படி இந்தியாவின் பாஸ்போர்ட் உலகளவில் 80வது இடத்தில் உள்ளது. உலகளவில் இந்தியாவிற்கு செல்வாக்கு அதிகரித்து வரும் நிலையில் இந்தியர்கள் விசா இல்லாமல் 62 நாடுகளுக்கு பயணம் செய்யலாம். அதன்படி Angola, Barbados, Bhutan, Bolivia, British Virgin தீவுகள், Burundi, Cambodia, Indonesia, Iran, Jamaica, Jordan, Kazakhstan, Madagascar, Malaysia, மாலத்தீவு, மியான்மர், நேபாளம், New Oman, Qatar, Rwanda, Somalia, Ilangai, Tanzania, Thailand போன்ற 62 நாடுகளுக்கு இந்தியர்கள் இனி விசா இல்லாமல் செல்லலாம். இந்த பட்டியலில் France, Germany, Italy, Japan, Singapore மற்றும் ஸ்பெயின் ஆகிய 6 நாடுகள் மிகவும் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட்டை கொண்டுள்ளது. இந்த நாடுகளின் குடிமக்கள் விசா இல்லாமல் 194 நாடுகளுக்கு பயணம் செய்யும் சுதந்திரத்தை பெற்றுள்ளார்கள். இது அவர்களின் பாஸ்போர்ட்டை உலகின் மிகவும் மதிப்புத்தக்கதாக ஆக்கியுள்ளது. இதனால் இந்த 2024ஆம் ஆண்டில் இந்தியர்கள் 62 நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணம் செய்யலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.